ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 50,000 உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. So permanent government job. Last date வந்து 17th ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Power Grid Corporation of India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மின்சாரத்துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. இன்ஜினியர் சேஃப்டிங்கிற கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்ஜினியர் சேஃப்டி கேட்டகரிக்கு வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 50,000லேருந்து 1,60,000 வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ இதில் 30 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸோ, power engineering, power system engineering, civil, mechanical இந்த மாதிரி வந்து இதில் நிறைய ட்ரேடு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் முடிச்சுட்டு அது மட்டும் இல்லாமல் ஸோ நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து இல்லைனா டிப்ளமோவில் வந்து பாருங்கள் இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இல்லைனா நீங்கள் கிராஜுவேட் இன்ஜினியரிங் டிகிரிலேயே நீங்கள் வந்து இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களுமே எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். சேலரி எல்லாமே உங்களுக்கு வந்து சேர்த்தி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா அப்ராக்சிமேட்டாக பர் மந்த்துக்கு வந்து 69,000 ரூபாய் உங்களுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ 69,000க்கு கீழே வந்து வராது சேலரி, உங்களுக்கு 69,000க்கு மேலே தான் சேலரியே வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் சேலரி இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து வரும் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஏஜ் லிமிட் நான் சொன்ன பார்த்தல, அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டின்னு வரீங்கன்னா உங்களுக்கு 3 இயர்ஸ் வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்கும். அதே நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ்ன்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட்லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட்லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பாருங்கள் உங்களுக்கு இதில் இன்டர்வியூ எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து குவாலிஃபைங் மார்க்குமே இங்கே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூவில் நீங்கள் எடுக்கக்கூடிய மார்க் வந்து ஸோ இவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் நீங்கள் எடுத்தால் குவாலிஃபை. யூஆராக இருந்தால் ஸோ உங்களுக்கு 40% எடுக்கணும். அதர் ரிசர்வ் கேட்டகரிஸ் எல்லாமே வந்து 30% எடுத்தால் நீங்கள் வந்து குவாலிஃபை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா இங்கிலீஷ் இல்லைனா ஹிந்தியில் வந்து அட்டன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து மோஸ்ட்டாக இங்கிலீஷ்லேயே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். powergrid.in கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் கரெக்டாக வந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள் இந்த இடத்துலேயே சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தோன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்டி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் 500 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே இதுக்கான ஃபீஸுமே வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். மினிமம் ஏஜ் லிமிட் வந்து 18 வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க 17th ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Thank you friends.